ஹே ஹாய், இன்றைக்கி suvarotti varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் இந்த ஸ்கின் மேலே இருக்கிற ஒயிட் லேயர்லாம் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது க்யூபாக கட் பண்ணிக்கலாம். இந்த செவரொட்டியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணதுக்கப்புறம் கடாயில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் 1லேருந்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இது கூட 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க செவரொட்டியை சேர்த்துக்கலாம். இந்த செவரொட்டியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டன் அளவுக்கு ரொம்ப நேரம் ஆகாது வேக. அதனால் 3/4லேருந்து 1 கப் தண்ணி சேர்த்து இந்த suvarotti நல்லா குக் பண்ணி வச்சுக்கோங்க. குக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வாட்டர் சேர்த்து ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வறுவல் செய்கிறதுனால நல்லா இந்த தண்ணியெலாம் வடிகட்டி, வற்றி போய் நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் ட்ரை ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா சூப்பரான suvarotti varuval ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.